சென்னை சைதாப்பேட்டையில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகள் குறித்து அங்கிருந்து நமது செய்தியாளர் லாவண்யா அளித்த கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
சென்னையின் நேற்று முன்தினம் இரவிலிருந்து பெய்து வரும் தொடர்மழை காரணமாக சென்னையின் நீராதாரமாக இருக்கக்கூடிய அனைத்து ஏரிகளும் வந்து நிரம்பி வருகின்றன. இதன் காரணமாக அடையாற்றில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக செம்பரம்பாக்கம் ஏரி தன்னுடைய முழு கொள்ளளவை எட்டியிருக்கும் காரணத்தினால் வினாடிக்கு முப்பத்தி நான்காயிரம் கன அடி வீதம் வந்து நீர் திறந்து விடப்பட்டது. தற்போது அது குறைந்து இருபத்தி ஒன்பதாயிரம் கன அடி வரை வந்து நீர் திறக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக அடையாற்றில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த அடையாறு வெள்ளப்பெருக்கு காரணமாக அடையாறு கரையோரங்களில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய மறைமலை அடிகளார் பாலத்தில் வரலாறு காணாத அளவிற்கு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கும் காரணத்தினால் இங்கு போக்குவரத்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலம் முழுவதுமாக நீர் வந்து நீர் இருக்கும் காரணத்தினால் மக்கள் வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பாலத்தில் ஏற்பட்டிருக்கும் வெள்ளப்பெருக்கை காண்பதற்காக அதிக அளவில் பொதுமக்கள் வந்து இங்கு பார் பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒலிபெருக்கி மூலமாக எச்சரிக்கை விடுவது, மேலும் அவர்கள் வந்து தடுப்புகளை வந்து அமைத்து தடுப்பது என்று வந்து காவல்துறையினர் இந்த பணிகளில் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். அதிக அளவில் பொதுமக்கள் வரக்கூடிய காரணத்தினால் இங்கு வந்து மிகுந்த சிரமத்திற்கு வந்து காவல்துறையினர் உள்ளாகி இருப்பதாகவும் வந்து நம்மளுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக மெட்ரோ ரயில் பாலங்கள் மூலமாகவும் ஏறி அவர்கள் வந்து அடையாற்றில் ஏற்பட்டிருக்கும் வெள்ளப்பெருக்கை வந்து அவர்கள் பார்வையிட்டு வருகிறார்கள். அதே போன்று மின்சார ரயில் சேவையும் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் வரை செல்லக்கூடிய மின்சார ரயில் சைதாப்பேட்டையிலேயே நின்றுவிடும் காரணத்தினால் அங்கிருந்து பொதுமக்கள் ரயில்வே பாலம் மூலமாக ஏறி வருகிறார்கள். இதன் காரணமாகவும் வந்து மிகுந்த ஒரு உயிர் பாதிப்பு ஏற்படும் சூழல் வந்து ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர்களையும் அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்கான பணியில் வந்து காவல்துறையினர் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் அதே போன்று சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய வீடு மொட்டை மாடிகளிலிருந்து இந்த தண்ணீரை பார்ப்பதும், மேலும் கீழ்த்தளம் வரை வந்து தண்ணீர் புகுந்திருக்கும் காரணத்தினால் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கான சூழல் வந்து உருவாகாமல் இருந்திருக்கிறது. இது தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகள் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும், அதே போன்று மீட்பு பணியில் தீயணைப்பு துறையினர், காவல்துறையினர், தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர், கடற்படையினர் என அனைவருமே வந்து ஈடுபட்டு தங்களுடைய பணிகளை வந்து செய்து வருவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை வந்து படகுகள் மூலம் மீட்பது, மேலும் தேசிய பேரிடர் மீட்பு குழுவின் உதவியை வந்து நாடி தற்பொழுது அவர்களை வந்து மீட்டு வருவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சென்னையின் தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களின் வாழ்க்கை வந்து மிகுந்த அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அவர்களுடைய வாழ்வாதாரமும் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் நெப்போலியனுடன் லாவண்யா, News seven Tamil, Chennai.